சென்னை காசிமேட்டில் மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தலைமையில் மலர் வளையம் ஏந்தி அமைதி ஊர்வலம். 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று உயிர் நீத்த சொந்தங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. சுனாமி 20 ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு காசிமேடு கடற்கரையில் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தலைமையில் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்து நினைவு அஞ்சலி செலுத்தினர். கடந்த 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி கடலோர பகுதிகளை சுனாமி பேரலை புரட்டி போட்டது. சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் ஆண்டுதோறும் டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி நினைவு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று 20ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை காசிமேடு கடற்கரையில் அமைக்கப்பட்ட மணல் சிற்பத்தில் மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதில் வடசென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் தலைமையில் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு எஸ்.என். செட்டி சாலையில் ஆழிப்பேரலையால் உயிர் நீத்த மீனவ சொந்தங்கள் நினைவாக மலர் வளையம் ஏந்தி கொண்டு பேண்டு வாத்தியத்துடன் அமைதி ஊர்வலமாக சென்று மீன்பிடி துறைமுக கடற்கரையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மணல் சிற்பத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து 5 நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து இறந்தவர்கள் நினைவாக இவர்களுக்கு கடலில் பாலை ஊற்றி மலர் தூவி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டு 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.